வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் ராம்கி இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எடப்பாடிக்கு எதிராக செங்கோட்டையன் எதிர்ப்பு தெரிவிச்சாரு. எதிர்ப்பு தெரிவித்த செங்கோட்டையனை வந்து எடப்பாடி கட்சியிலேருந்து நீக்கிட்டாரு. இந்த விஷயம் அதிமுக உட்கட்சியில ஒரு நெருக்கடியை கொடுத்துருக்கா? அந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த நெருக்கடி கொடுத்துருக்காருன்னா அது வந்து நெருக்கடியை வந்து அதை வந்து செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் தான் வெளிப்படுத்தணும். ஆக்சுவலாக நீங்கள் வந்து செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொன்னார்னா பத்து நாள் கெடு எல்லாம் சொன்னார். அப்போ வந்து ஒரு பெரிய பரபரப்பு இருந்தது. அவர் ஆதரவாளர்கள்லாம் கூடி எல்லாம் பேசினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதவியை கட்சி நிர்வாக பதவியிலேருந்து நிர்வாகியிலேருந்து நீக்கணும்னு அது பெரிய சுணக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேச்சே இல்லை. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, ஒருவேளை தலைமைக்கும் செங்கோட்டையனுக்கும் நடுவில் என்ன மாதிரியான பேச்சுவார்த்தை நடந்தது எதுவுமே தெரியல. திடீர்னு ஆலாப்சரன் அவர் கிளம்பி பசும்பொன் போனதுக்கப்புறம் திரும்ப ஒரு லைம் லைட்டுக்கு வர்றாரு. இப்போ வந்துட்டு திரும்ப பசும்பொன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அப்போ அவருடைய செயல்பாடுகளில் ஒரு பெரிய ஒரு உத்வேகம், ஒரு பயங்கர ஒரு பரபரப்பு, விறுவிறுப்பு இருக்குது. ஆனால் அதுக்காக உடனடியாக அன்றைக்கே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. ப்ரெஸ் மீட்டில் அவர் சந்தித்த நால்வர் நால்வரையாக உருவாகி விட்டதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது சொல்லும்போது செங்கோட்டையன் மேலே சில விஷயங்கள் சொல்லும்போது அதுக்கு எந்த விதமான ஒரு விளக்கமும் அவர் கொடுக்கல. அவர் எடுத்த ரிப்ளை அவர் இப்போ வந்து இரட்டை இலை சின்னத்தை பற்றி அந்த தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்கிறாரு, மெயிலில் மெயில் அனுப்பிச்சிருக்கேன் அப்படிங்கிறாரு. பட் இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் ஆதரவாளர்களுடைய என்ன என்ன ஓட்டம் எப்படி இருக்கும், அவருடைய கோபிச்செட்டிப்பாளையம் அவருடைய தொகுதியிலே அவருக்குள்ள பெரிய செல்வாக்கு அப்படிதான் இருந்தால் கூட அவருடைய என்ன ஓட்டம் இருக்குங்கிறது நம்ம வெளிப்படையா தெரிஞ்சுக்க முடியல. ஆரம்பத்தில் இருந்த அந்த விறுவிறுப்பு இப்போ இல்லை. அதனால அவர் எழுப்பின கேள்விகள் வந்து அவருக்கு அதுக்கு வந்து பதிலடியாக எடப்பாடி பழனிசாமி சொன்ன விஷயங்களும் சரி, அதற்கு இவர் பதிலளிக்காத போது ரொம்ப பேசிக்கான ரொம்ப எல்லாருக்குமான ஒரு அழுத்தமாக பதிந்து போன ஒரு கேள்வியை ஒரு எடப்பாடி கேட்கிறாரு. நான்கு வருடமாக நீங்க எந்த விதத்துலையும் திமுக எதிர்ப்பு நிலைப்பாட்டில் உறுதியாக இல்லையே, நீங்க எங்கேயுமே சட்டமன்றத்திலையும் சரி வெளியிலையும் சரி நீங்க திமுகவை எதிர்த்தா பேசவே இல்லையே, ஏன்னு கேட்கிறாரு. இந்த கேள்விக்கு அடிப்படையில் ஒரு அதிமுக தொண்டன் எந்த தொண்டன் அதிமுக தொண்டனும் பதில் சொல்லுவோம். ஏன்னா அதுதான் அதிமுகவுடைய டிஎன்ஏ என்னென்ன ஆன்டி திமுக தான். ஸோ இந்த கேள்விக்கு உடனடியாக பதில் செங்கோட்டை சொல்லியிருக்கணும். இதை சொல்லிவிட்டு தான் அடுத்த பத்தி எல்லாம் மற்ற எல்லாம் பேசணும். நீங்க வந்து எடப்பாடியோடைய செயல்பாடு சரியில்லை, இல்லை இரட்டை இலைக்கு அவருக்கு வந்து அவருக்கு உரிமைப்பட்டதில்லை அப்படின்லாம் சொல்றதுக்கு முன்னாடி இந்த தன்னிடைய விளக்கத்தை சொல்லியிருக்கணும் அவர். இல்லை நான் எந்த அளவுக்கு லாயலு, நான் எந்த அளவுக்கு திமுக எதிர்ப்பு உறுதியா உறுதியா இருக்கேங்கிற செங்கோட்டை சொல்லியிருக்கணும். அந்த இடத்துல அவர் மிஸ் பண்ணிட்டார். அதை விட்டுட்டு இப்போ அவர் வந்து தேர்தல் ஆணையம் வந்து இரட்டை இலை சின்னம் பற்றி பரிசீலிக்கணும் அப்படிலாம் சொல்றது வந்து கிட்டத்தட்ட அவர் இன்னும் ஒரு ஓ பன்னீர்செல்வமா உருவெடுத்துட்டாரோ அப்படின்னு தான் தோணுது. ஸோ ஓபிஎஸ்சியை நம்பி எந்த அதிமுக தொண்டர்களும் இல்லை. அது நம்ம மனோஜ் பாண்டியன் நேற்று வெளிப்படையாக தெரிஞ்சது. மனோஜ் பாண்டியன் போய் திமுகவில் சேர்ந்ததுலேருந்து ஓபிஎஸ் கூடாரங்கிறது கலகலத்து போயிருக்கு. ஸோ அதே போல இன்னொரு ஓபிஎஸ் ஆக செங்கோட்டையன் உருவாயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு அது ஒரு எதிர்பார்ப்பு தான் தொண்டர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பெரிய அளவுக்கு அவரால் ஒரு பெரிய சலசலப்பை இன்றைய வரைக்கும் செங்கோட்டையனால் ஏற்படுத்த முடியவில்லை தான் பார்க்குறேன்.
ஓகே. ஆக்சுவலி ஆனா செங்கோட்டையன் வந்து வெளியே வந்த செங்கோட்டையன் வந்து இப்போ நீங்க சொன்ன மாதிரி தன்னிலை விளக்கம் கொடுக்கல. ஆனா எடப்பாடி மேல வந்து ஒரு தொடர் குற்றச்சாட்டுகளை முன் வைக்கிறாரு. முக்கியமா அவரோட குடும்ப ஆதிக்கம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன் வச்சிருக்காரு. இந்த குற்றச்சாட்டுலாம் கட்சியில என்ன மாதிரி எதிர்ப்பலையை உருவாக்கும், இல்ல சோசியலா எடப்பாடியோட இமேஜை டவுன் பண்ணுமா?
இல்லை, இந்த குடும்ப அரசியல் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஒப்பீட்டு அளவில் தான் மக்கள் பார்ப்பாங்க. நீங்கள் அவர் சொல்வதே அவர் சரி, எடப்பாடி அவருடைய பையனை பிரதானப்படுத்துகிறார், அவரை முன்னிலைப்படுத்துகிறார், அவருக்கு மா அவருடைய சம்பந்திங்கள்லாம் இருக்குது அப்படிலாம் சொன்னால் கூட மற்ற கட்சிகளோட ஒப்பிட்டு பார்க்கணும்ல, மற்ற கட்சிகள் எந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்குது அப்படின்னா அதுதான் முக்கியமான ஸ்கேல். ஆக்சுவலாக எல்லா கட்சியிலையுமே வெளிப்படையாகவே நீங்கள் வந்து திமுக போன்ற கட்சிகளில் ஒன்றிய அளவுலேருந்து ஒன்றிய மாவட்டம்லேருந்து எல்லாரும் பகிரங்கமாக தங்களுடைய வாரிசை முன்னிலைப்படுத்துறாங்க. எனக்கு சீட்டு கொடுங்க, இல்லைன்னா என் வாரிசு கொடுங்கன்னு சொல்றாங்க. ஸோ பட்டவர்த்தனமா தெரியுது. அப்படி இருக்கும்போது அதை தான் மக்கள் ஒப்பிட்டு பார்ப்பாங்க. நீங்க வந்து இது வந்து ஒரு ஒரு வலுவில்லாத ஒரு குற்றச்சாட்டே அது ஆக்சுவலா. எப்படி நீங்க வந்து எடப்பாடி வந்து எடப்பாடி குடும்ப அரசியல் நடத்துறாரு அப்படின்னு சொல்றது வந்து அதனால வந்து ஒரு ஏ அப்பா ஒரு முக முக்கிய முக்கியமான கண்டுபிடிப்பு செஞ்சாருலாம் ஒரு பரவ யாருக்குமா அந்த மாதிரியான ஒரு ஷாக்கிங் வேல்யூ அது இல்லை. இப்ப நீங்க மனோஜ் பாண்டியன் சொல்றாருல இதுக்கு அது மாதிரி இது வந்து பாஜகவுடைய கிளைக்கழகமாகவே அதிமுக செயல்படுகிறது சொன்னார்ல, அது ஒரு பெரிய பெரிய சர்ப்ரைஸ். நீங்க அவ்வளவு நாள் இருந்தேன் உள்ளதானே இருந்தீங்க, இத்தனை வருஷம் உள்ள இருந்திருக்கீங்க. அண்ணா ஓபிஎஸ் இபிஎஸ்லாம் இருந்த போதும் நீங்க உள்ள இருந்திருக்கீங்க. ஓபிஎஸ் தனியா பிரிஞ்ச வந்த பிறகு அவர் ஓபிஎஸ் வந்து பிரதமருடைய அப்பாயின்மெண்ட்டுக்காக என்னென்னலாம் பேசும்போதெல்லாம் மனோஜ் பாண்டியன் கூட இருந்திருக்காரு. அப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பாஜகவுடைய ஒரு குரலாகவே ஓபிஎஸ் ஆன வரைக்கும் கூட மனோஜ் பாண்டியன் இருந்தார். ஆனா இன்னைக்கு வெளில வந்து அவர் என்ன சொல்றாரு, ஓபிஎஸ் பத்தி எதுவுமே பேசுறது இல்லை. ஆனால் அவர் என்ன சொல்றாரு, அதிமுக வந்து பாஜகவோட கிளைக்கழகம் ஆயிட்டு அப்படின்னு சொல்றாரு. ஸோ அது போலதான் அது ஒரு அர்த்தமில்ல அர்த்தமில்லாத ஒரு குற்றச்சாட்டு. அது மாதிரிதான் இன்னைக்கு ஒரு செங்கோட்டையன் வந்து எடப்பாடி தலைமை மேல சொல்றதுக்கு எந்த விதமான ஒரு ஒரு குற்றச்சாட்டோ இல்லை அவதூறோ இல்லாம அவர் இப்படி ஒரு பேசுறாரா நான் பாக்குறேன்.
எடப்பாடி மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்க முடியாம செங்கோட்டையன் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இவ்வளவு நாள் வைக்கல, இப்போ வைக்கிறதா சொல்றீங்க. இப்ப அப்படியே அது எடப்பாடிக்கும் அப்ளை ஆகும்ல. செங்கோட்டையனை இவ்வளவு நாள் துரோகின்னோ இல்ல திமுகவை எதிர்க்கலனோ விமர்சனம் பண்ணாத, இல்ல அதுக்காக கட்சி நடவடிக்கை எடுக்காத எடப்பாடி அவரை விமர்சிச்சோன்னே எடுக்கிறாருன்னா அது ஒரு சுயநல நடவடிக்கை அப்படின்னு தானே தொண்டர்கள் பார்ப்பாங்க.
ம் நிச்சயமா அது அது உண்மைதான். இந்த உங்க ஆர்குமெண்ட் கரெக்டான பாயிண்ட் என்னன்னா, ஏன் வந்து ஒரு எடப்பாடி அவர்கள் வந்து ஏன் வந்து இவங்களெல்லாம் அரவணைக்க கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் என்ன இவ்வளோ பேர் இவ்வளோ சொல்றாங்க. செங்கோட்டையன் வெளிப்படையாகவே சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, எஸ்டிஎஸ் வந்து கட்சி வீடுகளில் ரொம்ப எம்ஜிஆர் அவர்கள் சேர்த்து கொண்டார், காளிமுத்து போனும்போது சரி, வளர்மதி போகும்போது கூட அம்மா அவர்கள் சேர்த்துக்கிட்டார். அப்படி இருக்கும்போது ஏன் நீங்க சேர்த்துக்க கூடாது, எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு உள்ள மா இது கூட உங்களுக்கு இல்லையே அப்படின்னு அவர் சொல்ல வர்றது என்னன்னா, இவர்களெல்லாம் சேர்த்துக்கோ சேர்த்துக்கிட்டா என்ன தப்பு அப்படிங்கிறது. இது பார்க்குறது வெளிப்படையாக பார்க்கும்போது நியாயமா தோணும். ஆனா நீங்க உள்ள போய் சேர்த்துப்பதனால் எடப்பாடிக்கு என்ன லாபம்? நான் வந்து நான் எனக்கு அதிமுக மேல ஒரு ஆ ஒரு ஆதரவோ
இல்ல ஒரே குறுக்கீடு. இப்போ அதை எடப்பாடிக்கு லாபம்னு பார்க்கணுமா இல்ல கட்சிக்கு என்ன லாபம்னு பார்க்கணுமா?
இல்லை, கட்சிக்கே லாபம் தான் பார்க்குறேன். நான் தான் நான் எடப்பாடி அதெல்லாம் தனியாக தள்ளி வச்சிருவோம். கட்சிக்கு என்ன ஆதரவு தான் பார்க்கணும். கட்சிக்கு என்ன இவங்களால என்ன, உங்களுடைய கடந்த கால செயல்பாடே பாருங்க. நான்கு ஆண்டுகள்ல அடிப்படையில் அதிமுகங்கிறது ஆன்டி திமுக தான். நீங்க என்ன என்ன ஒரு டேக் வந்து பிரமாதமா ஒர்க் அவுட் ஆயிருக்கும்னு சொன்னா, இதை பாருங்க, நாங்க தான் உண்மையான அதிமுக, நாங்க திமுகவை கடுமையா எதிர்க்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அவருடைய செயல்பாட்டில் எங்களுக்கு திருப்தி இல்லை. அவர் வந்து மிக கடுமையாக திமுக எதிர்க்கணும், அவர் அவ்வளோ கடுமையா எதிர்க்கல, நாங்க தான் கடுமையாக எதிர்ப்போங்கிற மாதிரியான ஒரு டேக்ல அந்த மாதிரி அவர் நிலைப்பாட்டில் தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் இருந்திருந்தா அது வந்து அதிமுக தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் எடுபட்டிருக்கும். அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கே இன்னும் அவங்க வரல. நீங்க பாருங்க, ஒரு காலகட்டம் வரைக்கும் பாஜகவோட நிழல்ல தான் வந்து ஓபிஎஸ் அவர்களோ தினகரன் அவர்களோ அவர்களோ அந்த நிழல்ல தான் இருந்தாங்க. செங்கோட்டையனையா திரும்ப ஹரித்வார் போறேன்னு சொல்லிட்டு போறாரு அவரு, வெளிப்படையா சொல்லிட்டு போலாமே. ஸோ ஏதாவது ஒரு பாஜக நிழல்ல இருக்கணும், பாஜக ஆதரவு கரம் நீக்கும், அவங்க கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்புல தான் அவங்க இருந்திருக்காங்க. ஸோ அது கிடைக்கலன்னா தான் சரி அடுத்து என்ன கட்டம் இருக்கும், திமுக ஆதரவு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கதா நான் பாக்குறேன். ஸோ நீங்க பாஜகவும் வெளிப்படையாக எதிர்க்கிறதுக்கு தயக்கம், திமுகவும் வெளிப்படையாக எதிர்க்கிறது தயக்கம். இந்த தயக்கத்துல இருப்பதுல இப்படி இருக்கும்போது அதிமுக எப்படி பார்ப்பாங்க? ஸோ இதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது எடப்பாடி வெளிப்படையாக பேசுறாருப்பா, வெளிப்படையாக செயல்படுறாரு அப்படின்னு தான் போவாங்க. நீங்க அன்னைக்கே வந்து எடப்பா இவர் செங்கோட்டையன் அவர்களை கட்சியிலேருந்து நீக்கியிருந்தா ஒரு தடாலடி முடிவு, ஏன் இவர் இப்போ வந்து கட்சிக்காக இத்தனை காலம் உழைத்த செங்கோட்டையனை வந்து ஒரே நாளில் கட்சி விட்டு தூக்கிட்டாருங்கிற விமர்சனம் வரும். ஆனால் அன்னைக்கு அவர் வந்து நிர்வாக பதவியிலேருந்து நீக்கிட்டு நாங்கள் வந்து வெயிட் அண்ட் சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்ரோச் எடுத்தார். ஸோ அதனால தொண்டர்கள் கன்வின்ஸ் ஆகியிருக்காங்க தான் பார்க்குறேன். எடப்பாடியோடைய செயல்பாடுகள் ஓகேப்பா, இவர் கரெக்டாக தான் பார்த்துட்டு தான் செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான். செங்கோட்டையனுக்கோ பெரிய அளவில் ஆதரவு இல்லை, அதுல தான் அவங்க சிக்கியிருக்காங்க. இப்போ நாளுக்கு நாள் வந்து நீங்கள் எப்படி போகுதுன்னா எடப்பாடி பழனிசாமி வேண்டுமா வேண்டாமாங்கிற அளவு கொண்டு போறாங்க. இந்த இந்த தமிழ்நாட்டுடைய இந்த இன்றைய அரசியல் சூழலோ இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருக்கணும்னா ஸ்டாலின் ஆட்சி நீடிக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நோக்கி தான் போகணும். அதைத்தானே அதிமுக மக்கள் விரும்புறாங்க இல்லையா, அதை வச்சிருங்க. அதிமுக தொண்டர்கள் அதை தானே விரும்புவாங்க. திமுக ஆட்சி நீடிக்கணுமா வேணாமா, திமுக ஆட்சியை நம்ம வந்து வீட்டுக்கு அனுப்பணுங்கிறத அதிமுக டிப்பிக்கல் அதிமுக தொண்டர் அப்படிதான் நினைப்பான். ஆனா இவங்கெல்லாம் பேசி பேசி எப்படி கொண்டு போறாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வேண்டுமா வேண்டாமாங்கிற அளவுக்கு ஒரு அந்த அந்த நேரேட்டிவை சுருக்கி கொண்டு போயிட்டாங்க.
ம், ம்.
இதை மக்கள் விரும்புகிறார்களோ அது வேற அடுத்த விஷயம் இருக்காங்க. நிச்சயமாக அதிமுக தொண்டர்கள் விரும்ப மாட்டாருங்கிறத என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங். கண்டிப்பா அவங்க விரும்ப மாட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு ஆட்சி, இன்னைக்கு திமுக அரசுடைய தவறுகள் அது அதிமுக தான் இயல்பா அவங்களுக்கு வந்து சாதகமா வரும். அப்படி ஒரு வர இந்த வெண்ணெய் திரண்டு வரும்போது இவங்க சண்டை போட்டு உடைச்ச மாதிரி எல்லாரும் வந்து நல்ல கூட பாஜக ஒரு வலுவான ஒரு கூட்ட ஒரு வலுவான அலைன்ஸ் பார்ட்னர் இருக்குது. கிட்டத்தட்ட எல்லா மற்ற கட்சிகளுமே ஒருங்கிணைந்து ஒன்றா இருக்குது. நல்லா ஒரு அரசியல் சூழலுக்கு மாறி வந்திருக்க நிலையில இவங்க வந்து திரும்ப எடப்பாடி பழனிசாமியோட தலைமையை கொஸ்டின் பண்றது நிச்சயமா அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னா நான் கண்டிப்பா நான் நம்புறேன்.
ஓகே, இப்போ வந்து இவங்க வந்து திமுகவை கேள்வி கேட்காம எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுக்கறத ஒரு முக்கியமா வச்சிருக்காங்க. அதை அதிமுக தொண்டர்கள் ஏத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறீங்க.
ம் ம்
இப்ப இவங்ககிட்ட வந்து பெரிய கட்சி பேக்கப் கிடையாது.
ம்
டிடிவி தினகரன் இருக்கிறதுனால அது அவரா உருவாக்குன ஒரு சின்ன கட்சி.
ம்
ஓபிஎஸ்டையோ செங்கோட்டையன்டையோ அந்த வாய்ப்புகள் கிடையாது. அவரால் பெருசா திமுக எதிர்ப்பை முன்னிலைப்படுத்த முடியாது.
ம்
நம்மளா பாதிக்கப்பட்ட எடப்பாடிக்கு எதிராக போர் தொடுக்கும் இல்ல வம்பு பண்ணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுல இருக்காங்க. அதை ஒரு அளவு புரிஞ்சுக்க முடியுது. இப்போ பேரலா இப்ப எடப்பாடி வந்து திமுக எதிராக என்ன பெரிய நரேட்டிவை பில்ட் பண்ணிட்டாரு? அவர் வந்து ஒரு ஒரு ஆளுமை மிக்க தலைவர் இல்ல ஒரு ஒரு வலுவான எதிர்கட்சி தலைவர்னா டிஎம்கேக்கு இல்ல ஸ்டாலினுக்கு எதிராக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேட்டில முன்னெடுக்கணும். ஒரு ஒரு அவரை வந்து டிஎம்கே வந்து சமாளிக்க திணறணும். அப்படியான ஒரு விஷயத்த வந்து அவர் முன்னெடுத்திருக்கணும். ஆனா மாறா அவர் திரும்ப திரும்ப உள்கட்சி பிரச்சனையிலேயே சிக்கி அவர் ஒரு ஸ்ட்ராங்கான ஆப்போசிஷன் அப்படிங்கிற ஒரு இடத்தையே அவர் பிடிக்க முடியாம தானே ட்ரபிள் ஆறாரு. அது அதிமுக தொண்டர்களை சோர்வடைய தானே செய்யும்.
இல்ல, நிச்சயமா இப்படி ஒரு ஒரு எண்ணம் ஆரம்பத்தில் இருந்தது. அதாவது எப்படின்னா, சுற்றுப்பயணம் அவர் ஆரம்பிச்சார்ல, அப்போவே வந்து இன்ஃபேக்ட் நான்லாம் கூட அவருக்கு வந்து கொங்கு மண்டலத்தில் ஒரு நல்ல செல்வாக்கு இருக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கு.
ம்
ஸோ அதனால அவருக்கு கொங்குலேருந்து ஆரம்பி மேட்டுப்பாளையத்துலேருந்து ஆரம்பிக்கிறார் சுற்றுப்பயணத்தை. ஒரு மிஞ்சி போனால் ஒரு விழுப்புரம் வரைக்கும் அவருக்கு கூட்டம் இருக்கும், ஒரு பெரிய உற்சாக வரவேற்புலாம் இருக்கும். ஆனால் விழுப்புரத்துக்கு அப்புறம் ஒன்றும் பெரிய அளவு கூட்டம் வராதுன்னு எல்லாரும் எதிர்பார்த்தா நானும் அப்படிதான் நம்பினேன். ஆனால் விழுப்புரத்துக்கு அப்புறம் பாருங்க, விழுப்புரத்துக்கு அப்புறம் அவர் அப்படியே கடலூர் உள்ள வந்து சிதம்பரம் புவனகிரி பகுதிகள்லாம் உள்ள போய் அந்த அந்த பகுதியை சேர்ந்த விவசாயிகள்ட்டெல்லாம் பேசும்போது அவங்க கிட்டலாம் உரையாடும் போது அவங்கள அவர் அவங்கள அணுகிற விதமே ஒரு பெரிய அப்ரோச் இருந்தது. ஒரு டிப்பிக்கலாக ஒரு ஆட்சியில் இருப்பவரோ ஒரு எதிர்கட்சி தலைவரோ அப்ரோச் பண்ற மாதிரியே இல்லை. அவர் நான் ஒரு விவசாயியோட லைவ் பார்க்குறேன். அவர் வந்து மண்டபத்தில் ஒரு மண்டபத்தில் கூட்டுறாங்கல்ல விவசாயிகளையும் கூட்ட உட்கார வச்சு பேசுகிறாங்க. அவர் சொல்றாரு, எங்களுக்கு அரிவாள் மூக்கு திட்டத்தை பற்றி நீங்கள் தான் எங்களுக்கு இனிஷியேட்டிவ் பண்ணீங்க, இன்னைக்கு அது முடிகிற தருவாயில் இருக்குது, அதனால வந்து நாங்கள் எந்த குற்றம் குறையும் சொல்லலை, உங்கள் இனிஷியேட்டிவ் நல்லா இருந்தது, ஒரு டிலே ஆனாலும் இந்த திட்டம் இன்னைக்கு முடிகிற தருவாயில் இருக்குது, அதுக்கு உங்களுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க திமுக ஆட்சியும் குறை சொல்லவில்லை, இவருக்கும் குறை சொல்லவில்லை, ஒரு நல்ல எண்ணமா ஒரு நல்லா அதை வந்து இவர் உள்வாங்கிட்டு பார்க்குறாரு.
ஆனா அப்ரோச்சபிளா இருக்காரு.
அவர் புரியுது அந்த அது அது அதுக்கான அந்த திட்டத்துக்கான என்னென்ன இனிஷியேட்டிவ் அவர் எடுத்தாரு, என்ன நிலைமையில இருக்குது, நான் இருந்தால் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளாரிட்டி. அதாவது தமிழ்நாட்டில் எந்த ஒரு சின்ன பகுதியாக இருந்தாலும் அந்த தொகுதியில் என்ன இஷ்யூ இருக்குது, அது என்ன நிலைமையில தன்னுடைய ஆட்சி காலத்தில் என்ன மாதிரி இருந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன டெவலப்மெண்ட்டு, ஒருவேளை நான் திரும்பி வந்தால் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அஷூரன்ஸ் கொடுக்கும்போது இது வந்து அந்த சாமானியர்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஒரு சின்ன ஒரு ஒளி கீற்று தான் ஆக்சுவலாக. அது இவர் வந்தா இவருக்கு பிச்சை பிரச்சனை ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட வந்து பிரச்சனையுடைய அந்த ஒரு ஃபுல் ஒரு அதோடைய உள்வாங்கிக்கிறார்ல, பொறுமையா இருந்து உள்வாங்கிக்கிறார்ல, அந்த இடத்துல வந்து வேற எந்த தலைவரும் செய்ய முடியாத விஷயத்தை அவர் செய்கிறாரு. அதனாலதான் அதுக்கப்புறம் இயல்பாவே ஒரு கூட்டம் வருது. எல்லாம் என்ன சொன்னாங்க, இல்லைங்க கூட்டி வந்த கூட்டங்க அப்படிலாம் சொன்னாங்க. எல்லாம் பாக்குறேன் பொதுமக்கள் நான் நேரடியாக பா அவரு கூட்டம் முடிஞ்சு போனா அடுத்த நாள்லாம் போய் பாக்குறேன். அடுத்த நாள் ரெண்டாவது நாள் கழிச்சு கோயில்பட்டி அவர் கூட்டம் முடிஞ்ச பிறகு ரெண்டு நாள் கழிச்சு பாக்குறேன், அது ரெண்டு நாள் கழித்தும் அவருடைய வந்துட்டு போன கூட்டம் பேசுபொருளா இருந்தது. அது ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கு இருக்கிற அவசரம் உள்ள ஒரு நாள் முடிஞ்சோன்னா அடுத்த நாள் எல்லாம் மறந்துடுவாங்க. பட் பேசுபொருளா இருந்தது. நீங்க அப்படியே ஆரம்பிச்சு அப்படியே டெல்டால போனாரு. அவரு ஒரத்தநாடு எங்க ஓபி பன்னீர்செல்வம், தளபதி வைத்திலிங்கம் போன்ற அவர்கள் இருந்த தொகுதியிலே அவருக்கு பெரிய கணிசமான கூட்டம் வருது. அப்புறம் அப்படியே கந்தர்வ கோட்டையில பாக்குறேன், அப்படியே போறாரு மதுரை பக்கம், கோயில்பட்டி தாண்டி போகும்போதெல்லாம் அவர் கூட்டம். ஸோ இந்த சுற்றுப்பயணம் வந்து அவருக்கு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு அவருக்கே ஒரு உணர்ச்சி. இது யாருமே எதிர்பாராது. எனக்கு என்னமோ எடப்பாடியே எதிர்பார்த்திருப்பாரான்னு எனக்கு சந்தேகம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்தது. ஸோ அதுதான் ஒரு மிகப்பெரிய ஸ்டார்டிங் பாயிண்ட். ஆக்சுவலாக ஒரு எதிர்கட்சி தலைவராக, ஒரு பிரதான எதிர்கட்சி தலைவராக இதை இதுதான் ஒரு ஒரு ஆரம்ப கட்டம் இருக்குல்ல, இதை தான் அவர் செய்ய முடியும், அதை செய்திருக்கிறார். இப்போ இதுக்கு உறுதுணையா இருக்க வேண்டியது யாரு? நீங்க மற்ற அலைன்ஸ் பார்ட்னர் இன்னும் என்டிஏ இன்னும் ஃபார்ம் ஆகவே இல்லை, இன்னும் பாமக உள்ள வரல, தேமுதிக வருமா வரலன்னு அவங்களும் இழுபறியாக தான் இருக்காங்க. பாஜக கூட்டணி போட்டதாவது சரி, அவங்களும் ஒன்றும் பெரிய அளவுக்கு அவங்க கிட்ட தான் என்டிஏ இருந்தது, பெரிய அளவுல உள்ள வந்து பெரிய என்டிஏ எல்லாம் பெரிய அளவுக்கு பண்ற மாதிரி தெரியல. ஸோ இப்படி இருக்கும்போது இவருடைய சொந்த முயற்சியினாலதான் இந்த அளவுக்கே வந்திருக்குது. நீங்க பாருங்க, எடப்பாடிங்கிற ஒரு தலைவர் இல்லைன்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு கூட திமுக எதிர்ப்பு, ஆளுங்கட்சிக்கு எதிரான குரலை எடுபட்டிருக்காரு. இன்னைக்கு விஜய் என்ன பண்றாரு பாருங்க, ஒரு கரூர்ல ஒரு சம்பவம் தானே அவர் உள்ள போயிட்டார், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எந்த விதமான ஆக்டிவிட்டிஸும் இல்லை. ஸோ இது மாதிரி இன்னொரு சம்பவம்லாம் வந்ததுன்னா அவர் பெரிய அளவுக்கு ஆக்டிவிட்டிஸும் இருக்காது. ஸோ ஒரு கிட்டத்தட்ட எதிர்கட்சி தரப்புல ஒரு கனத்த மௌனம் இருக்கும்போது இந்த அளவுக்காவது போய் முன்னேறி செல்கிறாரே அப்படிங்கிற நிலைமை தான் நம்ம பார்க்கணும் ஒழிய, இல்லை இதுக்கு ஒரு கடுமையான ஒரு ஒரு அழுத்தத்தை எதிர்கட்சி தலைவராக எடப்பாடி கொடுத்துருக்கணும்னா அந்த அளவுக்கு பெரிய அளவுல எதிர்பார்க்கல. ஏன்னா நீங்க அங்க திமுக கூட்டணி இன்றும் வலுவாக இருக்கிறது.
இல்ல, இப்போ மூத்த பத்திரிகையாளர் பலருமே வந்து எடப்பாடியை ஹார்ஸா விமர்சி அவங்க எல்லாமே வந்து திமுக அரசுக்கு எதிராக ஓரளவு பேசக்கூடியவங்க. சிவகங்கை அஜித்குமார் மரண விஷயத்துல வந்து ஸ்டாலினுக்கு முன்னாடி எடப்பாடி போயிருக்கணும், பார்த்து அவர் ஸ்கோர் பண்ணியிருக்க வேண்டிய இடம் அப்படின்னாங்க. இப்போ அந்த கோவை மாணவி பாலியல் வன்கொடுமை விஷயத்துலையும் வந்து எடப்பாடி வந்து முன்னாடி போய் நின்று இருந்திருக்கணும். ஆனா வந்து குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆக்ஷன் நடக்குது அதிமுக தரப்புல இருந்து. இதெல்லாம் வந்து அவரை எப்படி ஒரு ஒரு முக்கியமான தருணங்களை கூட எடப்பாடி வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கதா தான் விமர்சிக்கிறாங்க.
நீ நீங்க சொல்ற மூத்த பத்திரிகையாளர் பேட்டி நான் பாக்குறேன். இந்த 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 எல்லா மூத்த பத்திரிகையாளர்களும் இது சம்பவம் நடந்த தினத்தன்று இல்ல சம்பவத்துக்கு அப்புறமாவது முதல்வர் சென்றிருக்க வேண்டும் அப்படின்னு யாராவது சொல்லிட்டு அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவர் இதை இடத்தை நல்லா பயன்படுத்தியிருக்குன்னு சொல்லியிருந்தாங்கன்னா நிச்சயமா அதை நான் வந்து ஒரு வரவேற்கக்கூடிய விஷயமா பார்ப்பேன். இங்க நீங்க சொன்ன பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் சார் எல்லாருமே என்னுடைய நண்பர்கள் தான். அவங்க யாருமே திமுக மேல விமர்சனம் இருப்பதை ரொம்ப தவிர்க்கிறாங்க. இது எப்படிங்க சொல்ல முடியாது? அதாவது நீங்க திமுக ஆட்சியை குறை சொல்லிவிட்டு இது நான்
இல்ல, இது வந்து இப்ப நான் சொன்ன விஷயம் வந்து சுமன் சி ராமன் சொன்ன விஷயம் தான். அவர் வந்து திமுக
சரி, நான் எல்லா எல்லா பத்திரிகையாளர் எல்லா அரசியல் விமர்சனமும் எடுத்துக்கிறேன்.
இல்ல, ஆனா அந்த விஷயத்துல வந்து ஒரு விக்டிமை வந்து ஒரு கவர்மெண்டா போய் அப்ரோச் பண்ணிட்டாங்கல்ல. இப்ப வந்து ஸ்டாலின் போல, ஆனா அந்த ஒரு அரசு தமிழ்நாடு அரசு கூட நின்னுது அப்படின்னு ஒரு மீடியா பெர்ஸ்பெக்டிவும் கிரியேட் பண்ணிட்டாங்க. அண்ட் விக்டிம் ஃபேமிலிக்கும் அந்த விஷயத்த வந்து உணர்த்திட்டாங்க. அதுதான் ஒரு சக்சஸ் அந்த விஷயத்துலதான்.
இல்லை, நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல, கள்ளக்குறிச்சியில கள்ளக்குறிச்சியில வந்து நடந்த போது என்ன மாதிரியான ரியாக்ஷன் வந்ததுன்னு தெரியும்.
உம்
தமிழக அரசு திமுக சைட்லேருந்து ஒரு பெரிய ரெஸ்பான்ஸும் வரல. திருமாவளவன் வந்து உடனே மது விலக்கு மாநாடு அறிவிக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிச்சார்.
அந்த நேரத்தில் வந்து எடப்பாடி அவர் கள்ளக்குறிச்சி போகும்போது ஜனங்கள் மத்தியில் கிடைச்ச ரெஸ்பான்ஸு, அவர் இயல்பாகவே அங்கே ஒரு அவர் போட்ட மீட்டிங்க்கு வந்து மக்கள் இயல்பாக வந்து திரண்டு வந்தாங்க.
ம்.
பெரிய அளவில் ஊடகங்களில் பெரிய அளவு செய்தியே வரவே இல்லை ஆக்சுவலாக. அது இயல்பாக திறந்த கூட்டம் ஆக்சுவலாக.
ம்.
அன்னைக்கு அப்போ விஜய் கூட பெரிய அளவுக்கு இதாகல, சீமான் கூட போகாத நேரம் எடப்பாடி அவர்கள் போனார். நான் இதுக்காக எட எடப்பாடி தான் நம்பர் ஒன், அவர் தான் எல்லாம் அப்படிலாம் நான் சொல்ல வரல. என்னன்னா அவருக்கு ஒரு இயல்பாக அந்த பிரச்சனைக்கு இந்த அளவுக்கு பண்ண முடியும், போய் நேராக மக்கள் மத்தியில பார்த்து இதை ஏன் செய்ய முடியாதுன்னு கேட்டோன்னே அதுக்கு ஒரு இயல்பாக திரண்ட கூட்டம். அதை மடைமாற்றுவதற்காக திமுக தரப்பு செய்த விஷயங்கள் தான் மதுவிலக்கு மாநாடுலாம் போட்டு அதுக்கு என்ன இது தீர்மானம் ஏற்பினாங்க. எல்லா திமுக கூட்டணி கட்சிகளும் மேடை ஏறினாங்க. மேடை ஏறிட்டு மதுவிலக்கு கொள்கை தேசிய அளவில் ஒரு மதுவிலக்கு கொள்கை வரணும், போகாத ஊருக்கு ஒரு வழி. ஸோ இதை அதை இதை வந்து யார் கேட்டிருக்கணும்னா பத்திரிகையாளர்கள். ஏங்க எடப்பாடியாவது போனாரு, நீங்க அது இதுக்கு போகாமலே இருந்திருக்கலாம், நீங்க மடைமாற்றுவதற்கு நீங்க போகாமலே இருந்திருக்கலாம். ஆமாங்க எங்க கவர்மெண்டோட தப்புங்க ஆக்சுவலா நாங்க பண்ணிக்கிறோம்னு சொல்லி உண்மையை ஒப்பிட்டு சும்மா இருக்கலாம். இதை மடைமாற்றுவதற்காக அப்படியே டெல்லிக்கு அந்த பாலை அப்படியே டெல்லிக்கு திருப்பி விட்டு இது தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கை வந்தால் தாங்க சரியா இருக்கும் அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயமா இருக்கும்? ஸோ ஒரு நெருக்கடியான சூழல். இன்னைக்கு நான் வந்து ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலத்துக்கு கட்டத்தில் நான் சொல்லியிருந்தேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் ஒரு நரசிம்மராவா உருவாகிறார் அப்படின்னு. நரசிம்மராவை பற்றி நான் ஒரு புத்தகம் எழுதுனதுனால அவருடைய ப்ரொஃபைல் பார்த்துட்டு ஒப்பிட்டு சொன்னேன். பல நெருக்கடிகள், அதாவது வெளிக்கட்சி எதிர்கட்சிகள்லேருந்து நெருக்கடி இருக்கும், உள்கட்சியிலேருந்து நெருக்கடி இருக்கும், எல்லாரும் வந்து ஒரு நெருக்கடி கொடுப்பாங்க. அந்த நெருக்கடியிலேருந்து நீங்கள் நீச்சல் போட்டு வருவது அதுதான் ஒரு தலைவனுக்கு வருது. அது வந்து அந்த மாதிரி நீங்கள் வந்து தெருவிலிருந்து வர்ற தலைவன் தான் வந்து பெரிய அளவுக்கு ரிஸ்க் எடுத்து புதிய புதிய புதுமைகள்லாம் பண்ண முடியும். நரசிம்மராவ் செய்த மாற்றங்களால தான் இன்னைக்கு இந்தியா இருந்துட்டு இருக்கு. அவருக்கு அன்னைக்கு ஆட்சியே வந்து நிலைக்குமா, ஒரு நிலையில்லாத ஒரு அரசை தான் ரன் பண்ணிட்டு இருந்தார். எதுவுமே நிச்சயம் இல்லை, கட்சியில அவர் செல்வாக்கு கிடையாது.
இல்ல இப்போ நீங்க எக்ஸாக்டான பாயிண்ட்டுக்கு நீங்க வந்தீங்க.
ம்
ஆ இப்போ அது அவர் வந்து தேசிய அரசியல்ல ஒர்க் பண்ணாரு. ஒரு நிலையில்லா ஆட்சி அந்த மாதிரியான ஒரு நெருக்கடியில இருந்தாரு. ஆனா தமிழ்நாடு அரசு வந்து தமிழ்நாடு அரசியல் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா, லாஸ்ட் ஐம்பது வருஷம் இல்ல ஒரு அறுபது வருஷமா ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான நிலையான அரசு, ஒரு நிலையான தலைவர்கள், அன்டிஸ்பியூட்டடு லீடர்ஸாக தான் இருந்திருக்காங்க.
ம் எஸ்
எம்ஜிஆரா இருந்தாலும் சரி, கலைஞர், ஜெயலலிதா, இப்போ ஸ்டாலின் வரைக்கும். ஆனா பேரலா இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு வீக் ஃபெலோவா ஸ்ட்ராங் ஃபெலோவா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்லயே ஒரு அவரே அவரை நினைச்சுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தானே இருக்கு.
இல்ல அது இந்த இல்ல இந்த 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 இல்ல
அதை தான் நானும் கேட்குறேன். இப்போ நரசிம்மராவ் மாதிரி அவரால் ஒரு நரசிம்மராவ் எப்படி ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் ஃபிக்ஸ் பண்ண முடியலையோ அதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்காரு அப்படிங்கிறது தான் பொதுவாக குற்றம் சாட்டுறாங்க.
இல்ல அப் அப்படிதான் இருக்கு.
நானும் அப்படி பாக்குறேன்.
அது குற்றச்சாட்டு இல்லை, அதுதான் உண்மை.
ஆ உண்மை.
அது நான் ஒப்புக்கிறேன்.
ஆ அதை தான் நான்
ஏன்னா அதுதான் உண்மை. ஒரு மாதிரி டைலமால தான் ஒரு இக்கட்டான நெருக்கடிகள்ல தான் அவர் இன்னைக்கு எதிர்கட்சியாக இருந்துட்டு இருக்காரு. நான் சொல்ல வந்து என்ன, பெரும்பாலும் ஒரு ஒரு விஷயத்தை திறந்து திறந்து என்ன சொன்னாங்கன்னா, எடப்பாடி அவர்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்ற ஆளுமை இல்லை, ஆளுமை இல்லை, ஆளுமை இல்லை. அது ஆளுமை இல்லை தான் உண்மைதான், ஃபேக்ட். ஆக்சுவலா நீங்க ஜெயலலிதாவுடைய காலகட்டம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு எண்பத்தொம்போது ஜெயலலிதா வேற, தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலு ஜெயலலிதா வேற, ரெண்டாயிரத்தி நாலு ஜெயலலிதா வேற, ரெண்டாயிரத்தி பதினாறு ஜெயலலிதா வேற.
ம் ம்
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்களுடைய அரசியல் செல்வாக்குங்கிறது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் போய் அப்படியே இறக்கு போய் டக்குன்னு ரெண்டாயிரத்தி பதினாறு தான் அவங்க உச்சத்துல இருந்தாங்க. ஸோ இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்ட ஜெயலலிதாவை நீங்கள் எடப்பாடியை ஒப்பிடும்போது அவரு ஜெயலலிதா அளவுக்கு ஆளுமை இல்லைங்கிறது தான் நீங்கள் முடிப்பீங்க, அதுதான் உண்மை. ஆனால் அவர் நைன்டீன் எயிட்டி எயிட் எயிட்டி நைனுக்கான ஜெயலலிதா அளவு தான் இன்னைக்கு இருக்காரு.
இல்ல நீங்க
இன்னைக்கு
இல்ல ஆனா நைன்டி ஒன்லயே பார்ட்டியை வந்து கம்ப்ளீட்டா அவங்க செக்யூர் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதா தலைமை மேலேயோ இல்ல அதிமுக யாருக்கிட்ட போகுங்கிற கன்ஃபியூஷன்ஸ் வந்து யாருக்குமே இல்லை. ஜெயலலிதாக்கும் இல்லை, கட்சி தொண்டர்களுக்கும் இல்லை, பொது மக்கள் மனநிலையிலும் இல்லை. ஆனா இப்ப வரைக்கும் அதிமுக யாருக்கிட்ட போகும் அப்படிங்கிறது ஒரு கொஸ்டினாவே ரோல் ஆயிட்டு இருக்குல்ல.
இல்லை, அது அது காரணம் வந்து நீங்கள் நைன்டி சிக்ஸ்க்கு அப்புறம் பவுன்ஸ் நம்ம அதை அதை விட்டுருவோம். பட் என்னன்னா இன்னைக்கு அதிமுக யார் பக்கம் போகணுங்கிறது அதுக்கான குழப்பமே இல்லை. ஆக்சுவலாக நீங்கள் பெரும்பாலான தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் இருக்காரு. நீங்கள் இன்ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திரும்பவும் ஒரு தோல்வி, பத்து தோல்வி எடப்பாடின்னு சொல்றாங்க, பதினோராவது தோல்வி இருந்தால் அப்போ அது வேலையானா அவருடைய தலைமை மேலே ஒரு கொஸ்டின் வரும், கேள்வி கண்டிப்பாக கேள்வி எழுப்பார்கள். அதை அவர் எதிர்கொண்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் இன்றைய நிலையில ஒரு கட்டுக்கோப்பான இயக்கம், ஒரு பெரும்பாலான திமுகவுக்கு அடுத்த நிலையில் திமுக சவால் விடக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இயக்கமாக அதுதான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும், அது அப்படி இருப்பதா டெல்லிக்காரன் நம்புறாங்க. அதனால தானே இவருக்கு இவ்வளோ பெரிய கூட்டணி அங்கேயிருந்து வந்து அமித்ஷா அவர்கள் வந்து வேற எந்த மாநிலத்துக்கும் போயிட்டு கூட்டணியை நேரடியாக போய் களத்துல போய் இறங்கி அறிவிச்சதா கிடையாது. டெல்லிக்கு கூப்பிடுவாங்க, இல்லை இவங்க போய் பேசுவாங்க வழியா. இவர் இங்கே வந்து அறிவிச்சதெல்லாம் வந்து பார்க்கும்போது இவங்க அதிமுக கொடுக்குற வெயிட்டேஜ் அப்படி பார்க்க
இல்ல நான் அதை எப்படி பாக்குறேன்னா, இப்ப மற்ற மாநிலங்கள்ல பாஜக வலிமையா இருக்கும், இங்க வந்து ரொம்ப வலிமை குறைவா இருக்கு. ஸோ அவங்களுக்கு வேற நோ அதர் ஆப்ஷன், அதனால எடப்பாடி கிட்ட கொஞ்சம் சரண்டர் ஆக வேண்டியது இருந்தது அப்படின்னு பாக்குறேன். இன்னொன்று ஒன்று பேரலா இப்போ அண்ணாமலை வந்து பாஜக தலைவராக இருந்த வரைக்கும் எடப்பாடியை வந்து சைட்லைன் பண்ற அளவுக்கு ஒரு எதிர்கட்சி தலைவர் இல்லை வந்து திமுகக்கு எதிராக நரேட்டிவ் செட் பண்ற அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்தாரு. ஈவன் எடப்பாடிகிட்ட ஒரு ஸ்ட்ராங்கான கட்சி கட்டமைப்பு இருந்தா கூட அண்ணாமலையை கூட கொஞ்சம் சைட்லைன் பண்ண முடியாம தானே தடுமாறினாரு.
இல்லை. இன்னைக்கும் இந்த இதெல்லாமே ஒரு நேரட்டிவ் தான். நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து விஜய் கூட ஒப்பிடுவது, இவரை வந்து அண்ணாமலை ஒப்பிடுவது ஒப்பிடுவது மூலமாக இது குறை. நீங்க எடப்பாடி பழனிசாமி தள்ளி வச்சிருங்க. நான் சொல்றது வந்து ஒரு ஒரு இயக்கம், அதிமுகங்கிறது ஒரு மிகப்பெரிய இயக்கம், அது ஒரு பெரிய கட்சி. ஆக்சுவலா நீங்க அந்த கட்சிக்கு அந்த ரெட்டைலை சின்னம் உள்ள அந்த கட்சியில அந்த தலைமை பொசிஷன் யார் இருந்தாலும் அவங்களுக்கு ஆட்சியில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு.
பொட்டன்ஷியல்
இப்ப அந்த இடத்தில் எல்லா விதமான ஒரு ஒரு டேலண்டட் பர்சனாலிட்டியா இந்த அனுபவமும் சரி, அரசியல் அனுபவமும் சரி, இப்ப இருக்கிற அரசியல் சூழலை கையாளக்கூடிய, இங்க உள்ளூரில் நடக்கிற பிரச்சனைகளை கையாளக்கூடிய, டெல்லியிலேருந்து வர அழுத்தங்களை கையாளக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியா உருவெடுத்திருக்காரு. அப்படிங்கும்போது எல்லாம் கலந்து அவருக்கு மிகப்பெரிய இதுல கை கொடுக்குது. இப்ப அதனால அவருக்கு வந்து இன்னைக்கு அவருக்கு வந்து பேரளவுல நீங்க சொல்லுவாங்க, அவர் வந்து அவருக்கு ஒரு போட்டியாளர்கள் சொல்லிட்டு விஜய், சீமான், அண்ணாமலையெல்லாம் வகைப்படுத்தினா கூட இங்க அடிப்படையில கட்டமை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு இருக்குது, ரெட்டலை இருக்குது. அவ்வளோ பெரும்பாலான அதிமுக நிர்வாகிகள் எடப்பாடி மேல வந்து ஒரு நம்பிக்கை தெரிவிக்கிறார். இன்னைக்கும் கூட பாருங்க, ஜெயலலிதா காலத்தை ஞாபகப்படுத்துற மாதிரி தான் நிறைய ஸ்டேட்மெண்ட் திண்டுக்கல் சீனிவாசன் சொல்றாரு. ஆண்டவன் தீர்ப்பு எழுதிட்டார், எடப்பாடி வந்து முதல்வர் ஆகணும் அப்படிங்கிறாரு. செல்லூர் செல்லூர்ராஜ் ஒரு கட்டத்துக்கு மேல போயிட்டு அவர் எடப்பாடி சாமின்னு சொன்னா நாங்க தள்ள தூக்கி வச்சு கொண்டாடுவோம், சாணின்னு போட்டா மிதிப்போம். ஸோ இதெல்லாம் வந்து ஜெயலலிதா காலத்துல ஜெயலலிதாவுக்காக, ஜெயலலிதாவுடைய பாராட்டை பெறுவதற்காக நிறைய பேர் பேசினாங்க. இப்போ இந்த காலம் வரும்போது என்ன, இது ஒரு ப்ரெஷர் மேரேஜ் ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு வந்து எடப்பாடியை போய் வந்து சொல்லணும் அப்படின்னா, இல்லைன்னா ஏன் எதுக்காக இந்த மாதிரி இது ஒரு கட்டாயம் வருதுன்னு அதையும் நான் சொல்லிடுறேன்.
இமேஜை தூக்கி பிடிக்கிறது.
அது அது வந்து பர்பஸா யாரும் பண்றது இல்லை அதிமுக. ஆனா எங்கே இந்த ப்ரெஷர் வருதுன்னா திமுக அனுதா அப்படி சொல்லுவாங்க இல்லைங்க, எடப்பாடி கூட இருக்கவங்களே வந்து ஒரு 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 ரெண்டு மனநிலையில தான் இருக்காங்க. ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணி விட்டு வெளில வந்து அவங்களும் வெளில வந்துருவாங்க, எடப்பாடி கை விட்டுருவாங்க அப்படின்லாம் வந்து திமுக அனுதாபிகள் ஒரு புரளியை கிளப்பிட்டு இருக்கும்போது, ஸோ இவங்க வந்து ரெண்டாம் கட்ட தலைவர் அதிமுக தங்களை நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்குது, தங்களுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்தணும்.
லாயல்ஸ்.
ஸோ அப்படி என்ன பண்ணணும், அப்போ இந்த லாயல்ட்டி அதுக்காக சில விஷயங்கள் பேச வேண்டியிருக்குது. ஸோ இன்னைய வரைக்கும் இந்த அலையன்ஸ் வந்து நீங்கள் ஏப்ரல் மாதம் அறிவிக்கப்பட்டது, இன்னைக்கு ஆறு மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதிமுக பாஜக கூட ரொம்ப இன்டாக்டா அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங், இந்த ரெண்டு மட்டும் போதுமா அப்படிங்கிறது நிச்சயமா போதாது. ஆனா இந்த ரெண்டு பேருக்குள்ள நடுவுல பெரிய ஜெல்லா இருக்குது. களத்தில் வந்து ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. உங்களுக்கு இவங்க அதாவது ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இதெல்லாம் உங்க ஏரியா, நீங்க வந்து பலமா இருக்கிற தொகுதி, இதெல்லாம் நாங்க பலமா இருக்கு பிரிச்சுக்கிட்டாங்க. நீங்க தென் தமிழ்நாட்டுலாம் பெரிய அளவுல பாஜக தான் முன்னில இருக்குது, ஃப்ரண்ட் ரன்னர் அவங்க இருக்காங்க. இங்க வட தமிழ்நாட்டுல அதிமுக போறது. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருக்குது. இதுவே மிகப்பெரிய மாற்றமா நான் பாக்குறேன். ஆறு மாசத்துக்கு முன்னாடி இப்படி இல்லை, இல்ல ரெண்டு பேரும் எப்படி சண்டை போட்டு இருந்தாங்க.
இல்ல, நீங்க பாஜக அதிமுக கூட்டணி ஜெல் ஆயிட்டுங்கிறீங்க.
ம்
இப்போ அண்ணாமலை வந்து டிடிவி தினகரனை போய் சந்திக்கிறாரு, கூட்டணிக்கு அழைப்பு விடுத்தேன் அப்படிங்கிறாரு. டூ டேஸ் பிஃபோர் அவர்கிட்ட வந்து செய்தியாளர்கள் கேள்வி கேட்கறாங்க, என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டுல எப்படி இருக்குன்னு கேட்கும்போது அந்த கட்சிக்குள்ள சில விஷயம் நடந்துட்டு இருக்கு, நான் சில நாள் கழிச்சு நான் பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. பாஜகவோட மூத்த முக்கியமான முகமா அண்ணாமலை இருக்கிறாரு, அவர்கிட்ட இப்படியான ஒரு பதில் வருது. உண்மையில இன்டாக்ட் ஆயிட்டா கட்சி, ஜெல் ஆயிட்டா கூட்டணி?
இல்லை, நான் நீங்க தினகரன் பற்றி அண்ணாமலை சொன்னதுனால சொல்றேன். தினகரன் ரொம்ப வெளிப்படையா எல்லாத்தையும் சொல்றாரு, அண்ணாமலை வெளிப்படையா சொல்றது இல்லை. தினகரன் மனசுல எதுவும் வெளிக்க வெளில அது மனசுக்குள்ள வச்சுக்காம வெளிப்படையா சொல்றாரு, இல்லைங்க நான் எடப்பாடி எதிர்க்கிறதுக்காக தான் நான் கட்சியை ஆரம்பிச்சேங்க, என்னுடைய எத்தனை வருஷம் எட்டு வருஷமா நான் எடப்பாடி தாங்க எதிர்த்துட்டு இருக்கேன், இனிமேவும் எதிர்ப்பேன், எடப்பாடி எனக்கு பிடிக்காது, எடப்பாடி சிஎம்மா வரக்கூடாது வெளிப்படையா சொல்றாரு. அண்ணாமலையால சொல்ல முடியல, மனசுக்குள்ள வச்சுக்கிறாரு. அதனால சொல்றாரு மனசு வச்சுக்கிறதா நான் பேச வேண்டியிருக்குது, நான் டெல்லியோடைய கட்சிக்கு தொண்டனா இருக்கேன் நான் அப்படி இப்படின்னு சொல்றாரு. அவர் ஏதோ மனசுல நினைக்கிற வெளில சொல்ல முடியல, அவ்வளவுதான் ரெண்டு பேரும் வித்தியாசம் வழியா. ஸோ யாரெல்லாம் இவங்க எல்லாமே ஒரு அசம்பிள் ஆயிட்டாங்க. யாரெல்லாம் நீங்க பாருங்க, இந்த நீங்க இத்தனை பேர்
சரி, இப்ப மத்தவங்க எல்லாம் வெளியே இருக்காங்க, பிரச்சனை இல்லை. இப்ப அண்ணாமலை வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்காருல்ல, அப்போ வந்து ஒண்ணு அவரை கட்சியை விட்டு நீக்கணும், இல்ல இது பண்ணணும், இல்ல அவரை வந்து வெளியே வாய்ஸ் அவுட் பண்ணாத அளவுக்கு அவரை வந்து கார்னர் பண்ணி டம்மி பண்ணணும். ஆனா ரெண்டுமே பண்ணாத பட்சத்துக்கு எடப்பாடி வீக்கா இருக்காருன்னு அர்த்தம், இல்லாட்டி அந்த கூட்டணி ஜெல் ஆகல அப்படின்னு தானே நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், களத்தில் கூட்டணி ஜெல்லா இருக்குன்னு நமக்கு தெரியுது.
ஓகே.
ஆனா அண்ணாமலை வந்து தொடர்ந்து விதவிதமா பேசிட்டு தான் இருக்காரு. இதை எப்படி பாஜக தலைமை கையாள போகுதுங்கிற விஷயம். ஆக்சுவலா இது என்னன்னா, அண்ணாமலை வந்து இதனால அதிமுக டேமேஜ் கிடையாது, பாஜகவுக்கே டேமேஜ்ங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அவங்க வந்து ஒரு அண்ணாமலையை வந்து வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க குழப்பத்துல தான் இருக்காங்க. அண்ணாமலைக்கும் அவர் என்ன பண்றதுன்னு தெரியாம தான் அவருக்கு அவரு அவருடைய அவருடைய எதிர்பார்ப்புகள் அதிகம். நீங்க நான் தமிழ்நாட்டு நான் தமிழ்நாட்டு அரசியலை ஒரு முப்பது வருஷங்களா நான் கவனிச்சுட்டு இருக்கேன். எந்த அரசியல் தலைவரையும் இன்னொரு பக்கத்துல இருக்கிற தலைவரை கூட்டு வச்சுக்கிட்டு மற்றவங்களை பத்தி இந்த அளவுக்கு வந்து குறை சொல்லி சொன்னது கிடையாது. நல்ல ஞாபகம் இருக்குது, அவர் கோயில்பட்டி தேர்தல் பிரச்சாரத்துல அவர் பக்கத்துல தினகரனை வச்சுக்கிட்டு இதை பாருங்க, நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு அதிமுகவோட தலைமை பதவி இவருக்கு வந்துடும், தினகரனுக்கு வந்துடும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாருன்னா, அண்ணாமலை யாரு? நீங்க யாரு பாஜகவோட தலைவர்? அது நீங்க யாரை பத்தி பேசுறீங்க? வேற ஏதோ ஒரு கட்சியை பத்தி பேசுறீங்க. அந்த கட்சி நீங்க கூட்டணி இல்லை, அந்த கூட்டணி இல்லாத கட்சி அந்த அதிமுக இது வந்து நாங்க எல்லாம் வெற்றி பெற்ற பிறகு சில மாற்றங்கள்லாம் வரும், அது தலைமை பதவி இவருக்கு வந்துடும் அப்படின்னு சொல்றதுக்கு இது மாதிரி ஒரு அரசியல் தலைவர் பேசி நான் பார்த்ததே இல்லை. அப்போ உங்களுடைய உள்நோக்கம் என்னவா இருந்திருக்கு? ஸோ அதனால இது மாதிரியான விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டில் எடுபடாது. அதாவது நீங்க தலைவராக வர்றதெல்லாம் வந்து மக்களா உருவாக்குறது. இவங்க தூக்கி தலைவர் பதவி தூக்கி இவர்கிட்ட கொடுப்போம், இவர்கிட்ட கொடுப்போம், நமக்கு சாதகமா உங்க கட்சியிலே உங்களுக்கு சாதகமான நிர்வாகிகளே போட முடியாதவங்க அடுத்த கட்சிக்கு தலைவராக நியமிக்கிறதுலாம் சாத்தியமாது? அதனால அண்ணாமலையை வந்து அவர் என்ன முடிவு எடுப்பார்னு நமக்கு தெரியாது. அவர் ஏதோ அவர் அப்ப எப்பெல்லாம் அவர்
சரி, அண்ணாமலையோட குடைச்சலை எடப்பாடி பழனிசாமி சமாளிச்சிருவாரா?
இல்ல இன்னைக்கு பாஜகவுடைய ஒரு அது ஒரு சமாளிக்க முடியாத த்ரெட்னிங் தான். அப்பப்போ அவர் ப்ரெஸ் மீட் பேசுறது, அவர் பேசுறதெல்லாம் பெரிய சலசலப்பு வருது. கிட்டத்தட்ட வந்து எல்லாருமே சூழல்ல வந்து எல்லாருமே வந்து எப்படி கொண்டு போறாங்கன்னா அதிமுக பலவீனமா இருக்கு, பலவீனமா இருக்குங்கிற அந்த விஷயத்தை திரும்பி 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 பல்வேறு வகையில பல்வேறு வெவ்வேறு இடத்துல வந்து அப்படியே பதிஞ்சு வச்சுட்டே இருக்காங்க. செங்கோட்டையன் ஒரு தடவை பேசுறது, தினகரன் பேசுறது, அண்ணாமலை பே இதெல்லாமே மக்கள் மத்தியில ஒரு பெர்செப்ஷன் கிரியேட் பண்ணுது. ஆமாங்க அதிமுக பலவீனமா தான் இருக்கு அப்படிங்கிறது இந்த விஷயத்துக்கு இதெல்லாம் வலு சேர்க்கிறது. ஆனா ஃபைனல் யாரு அது முடிவு பண்ணணும். நாளைக்கு எலெக்ஷன் அறிவிக்கட்டும், வரட்டும், அப்போ ஒவ்வொரு தொகுதியும் யாரா நிறுத்த போறாங்க, எப்படி மக்கள் முடிவு பண்ண போறாங்க, அப்ப தெரிஞ்சிடும். அப்ப இவங்களால வந்து எதிர்க்கு ஒரு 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 சர்ச்சையை, ஒரு பரபரப்பை, விறுவிறுப்பை, ஒரு சலசலப்பை ஏற்படுத்த முடியும், அவ்வளவுதான் ஒழிய இவங்க வின்னிங் இடத்துல இங்க இல்ல. நாளைக்கு தேர்தலை யார் சந்திப்பா நீங்க சொல்லுங்க. பாஜக இன்னைக்கு தமிழ்நாடு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் பிரச்சாரம் செய்ய முடியுமா? நான் போட்டி போறதை பத்தி சொல்லவே இல்லை. நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு கூட்டணியில இருக்கீங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போயிட்டு எங்க கூட்டணி வேட்பாளர் அப்படின்னு சொல்லி போய் அதுக்கு அதுக்கான அதுக்கான சூழல் இன்னைக்கு இல்லை. இன்ஃபேக்ட் நான் சொல்றேன், டெல்டாக்காரன் நான் சொல்றேன், பாஜகவை காமிச்சிங்கன்னா, காமிக்காம இருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஓட்டு விழும். நீங்க காமிச்சிங்கன்னா இருக்கிற ஓட்டு விழாது. இதுதான் நிஜம். அப்படிப்பட்ட ஒரு தொகுதி அமைப்புகள் தான் இன்னைக்கு இருக்குது.
பாஜக சில இடங்களில் ஸ்ட்ராங், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அது எல்லாம் என்ன எந்தெந்த ஸ்ட்ராங்காக இருக்கா, நாடாளுமன்றத்தில் வெளிச்சமானு சிட்டியில் நகரங்களில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அந்தந்த இடங்கள்ல அங்கே அவங்க மட்டும் அங்கே பிரச்சாரம் பண்ணாலே போதும். ஸோ இவங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து, என் ஏரியா இந்த ஏரியா, நான் இந்த இடத்துல பலமாக இருக்கேன், நீ அந்த இடத்துல இருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஸ்டாண்டிங் இருந்ததுன்னா நிச்சயமாக அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும். ஆனால் அண்ணாமலை போடுற கணக்கு வந்து மிகப்பெரிய கணக்கு. ஆக்சுவலாக நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து எந்த ஒரு தேசிய கட்சியை, அது காங்கிரஸோ பாஜகவோ, ஒரு இருபது தொகுதி எம்பி எலெக்ஷன்ல எம் இருபது எம்பிகளை நீங்கள் டெல்லிக்கு அனுப்பிச்சாதான் தமிழ்நாட்டில் நீங்கள் ஆட்சியை பிடிக்கிறதுக்கான கனவே காண முடியும். தமிழ்நாட்டில் ஒன்றும் காங்கிரஸ் கூட பத்து எம்பி தான் அனுப்புறாங்க அவங்க. காங்கிரஸே அந்த அளவுக்கு வரல, இன்னும் பாஜக இன்னும் ஆரம் ஸ்கோரே ஆரம்பிக்கல. ஸோ இவங்கெல்லாம் வந்து பாதிக்கு பாதி சமா சவால் விட, திராவிட கட்சியோட சவால் விடுகிற அளவில் வளர்ந்து நாற்பது முப்பத்தொம்போது தொகுதிகளில் இருபது தொகுதிகளில் ஜெயித்து டெல்லிக்கு எம்பிகளை அனுப்பிச்ச பிறகுதான் அதுக்கப்புறம் தான் நாங்கள் காங்கிரஸ் அரசு பாஜக அரசுலாம் கனவு காண- அது வரைக்கும் நடக்கவே நடக்காது. அப்படி ஒரு கனவை வந்து அண்ணாமலை கண்டுட்டு இருக்காரு. அது அவரு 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 ஒருவேளை கோயம்புத்தூர் மட்டுமே தமிழ்நாடுடைய ஏரியா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரான்னு தெரியல. தமிழ்நாடு பல இடங்கள்ல வெவ்வேறு விதமான சூழல் வருது. எல்லாருக்குமான எல்லாருக்கும் திருப்திப்படுத்தக்கூடிய, ஏன்னா பிரிஞ்சிருக்காங்க எல்லாருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சில அரசியல் கணக்கு இருக்கு. ஸோ எல்லாரும் திருப்திப்படுத்தக்கூடிய இடத்துல தான் திமுக அண்ணா திமுக இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு வரக்கூடியவங்க இதெல்லாம் தாண்டி தான் யோசிக்கணும். ஸோ அதனால இன்னைக்கு நீங்க இந்த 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 சினரியோவை மாற்றவே முடியாது. திமுக வர்சஸ் அண்ணா திமுக தான். நீங்க திமுக பக்கம் இருக்கீங்களா, அண்ணா திமுக பக்கம் இருக்கீங்களா, அதை இவங்கெல்லாம் முடிவு பண்ணிக்கணும். அது நான் சொல்றது தினகரன், செங்கோட்டையன், அண்ணாமலை இவங்கெல்லாம் இவங்க தான் முடிவு பண்ணிக்கணும். இல்லைன்னா அது வரைக்கும் இதை முடிவு பண்ணாம நீங்க பேசிட்டே இருந்தீங்கன்னா நீங்க வந்து இது இந்த இந்த இடத்த வந்து ஸ்பாய்லர் ஷோ ஆக்குறீங்க அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவா பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.